பேக் நம்ம இப்போ தைக்க போகிறோம். 20 இன்ச்சு உயரம், 10 இன்ச்சு அகலம். மெயின் பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து அகலம் இருக்க பக்கம் சென்டராக மடக்கி நடுமத்தி எடுத்துட்டு அந்த நடு சென்டர் பாயிண்ட்ல இருந்து இந்த சைடு 2 இன்ச்சு, இந்த சைடு 2 இன்ச்சு மார்க் பண்ணி வச்சுருக்கோம் கைப்பிடி ரோப் வைக்கிறதுக்கு. இப்போ கைப்பிடி ரோப் வைக்க போகிறோம்.
என்னதாய் செய்ய நீங்களே
தையலே விழலடா. இதே மாதிரி மெயின் பீஸில் ரெண்டு பக்கமும் ரோப் வச்சுக்கோங்க. பட்டி பீஸ் எடுத்திருக்கோம். இது வந்து 10 இன்ச்சு அகலம், 5 இன்ச்சு உயரம். ரெண்டு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து சென்டர் பாயிண்ட் எடுத்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு சைடுமே இதே மாதிரி மார்க் பண்ணிட்டோம். ஒரு சைடில் வந்து வெல்க்ரோவோட இந்த பெரிய பீஸு 5 இன்ச்சு பீஸ் எடுத்து இதை சென்டர் பாயிண்ட் எடுத்து இதை வைக்கிறோம். அது மடக்கி போயிரும்டா, ரொம்ப ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. நீளமான வெல்க்ரோ 5 இன்ச்சு வெல்க்ரோ ஒரு சைடு வச்சுருக்கோம். சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணி அதை ரெண்டாக மடக்கி 2.5 இன்ச்சு வர்ற மாதிரி மடக்கிட்டு இந்த 2.5 இன்ச்சு வெல்க்ரோ வைக்கிறோம். வெல்க்ரோ பட்டியில் அடுத்த சைடு வெல்க்ரோ வைக்கிறோம். இன்னொரு பக்கமும் வெல்க்ரோ வச்சுட்டோம். அது எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுருங்க. மெயின் பீஸில் வெல்க்ரோ பீஸ் ஜாயின் பண்ணுறோம். ஒரு பக்கம் 2.5 இன்ச்சு வெல்க்ரோ ஜாயின் பண்ணோம்ல, அந்த பட்டியை வச்சு ஜாயின் பண்ணுறோம். பட்டியை வெல்க்ரோ வச்சதுக்கப்புறம் கீழே ஒரு தையல் போட்டுரும் மடிச்சு வச்சுட்டேன். மெயின் பீஸில் அடுத்த பக்கத்தில் இந்த வெல்க்ரோ பட்டியோட இன்னொரு பீஸு ஜாயின் பண்ணுறோம். வெல்க்ரோ பட்டி ஜாயின் பண்ணிட்டோம். மெயின் பீஸும் வெல்க்ரோவும் இணைச்சோம், வெல்க்ரோ பட்டியும் அதுக்கு வந்து பதிவடி போடணும். ரெண்டு சைடும் பதிவடி போட்டுறணும். மெயின் பீஸ் எடுத்து அதை ரெண்டாக மடித்து சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கிறோம். ரெண்டு பக்கமும் சென்டர் பாயிண்ட் எடுத்துடுறோம்.
லைட்டை கீழே இறக்கி வச்சு காமிக்கிறேன்.
நம்ம சைடு பட்டி இருக்குல்ல, சைடு பட்டியில் வந்து நம்ம ஒரு பக்கம் மட்டும் மடிச்சு தச்சு வச்சுருக்கோம். அந்த இன்னொரு பக்கம் தைக்காத பக்கத்தை சென்டர் பாயிண்ட் எடுக்கிறோம். ரெண்டாக மடித்து இதுலேயும் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிடுறோம். அதே மாதிரி ரெண்டு பீஸ்லேயும் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிடுங்க.
நீ சொல்லி பார்த்துக்கிட்டேன். இதில் இப்படி ரெண்டா மெயின் பீஸில் இப்படி ரெண்டா மடித்து நம்ம இப்படி சென்ட்ரு புதஞ்சிக்கணும், சென்ட்ரு குறிச்சிக்கணும். சென்ட்ரு குறித்து அதே மாதிரி சைடு பட்டியிலையும் இப்படி ரெண்டா மடித்து சென்ட்ரு குறிச்சிக்கணும்.
இதில் இப்படி அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணுறது எப்படி பண்ணணும் அப்படின்னா, இது உள்வசம், உள்வசத்து மேலே உள்வசத்தை வச்சு இப்படி தைக்கணும். இணைச்சாச்சு. இணைச்சிட்டு இதில் முக்க திருப்பி இதை இங்கிட்டாம இதை இப்படி திருப்பி இதில் ஒரு தையல் போடணும்.
அனுவாக்கா ட்ரை பண்ணுங்களேன், நான் பாத்துக்கிறேன்.
அதே மாதிரி இன்னொரு பக்கமும் இருக்க சுத்துப்பட்டி பீஸை மெயின் சைடு பட்டி பீஸை மெயின் பீஸில் வச்சு அதே மாதிரி தச்சுக்கணும். இப்படி ரெண்டு பக்கமும் இங்கேருந்து இதை இப்படி இணைச்சி, அதுக்கப்புறம் இதை இங்கேருந்து இப்படி இணைச்சி ரெண்டு பக்கமும் ஒன்று போல் சைடு பட்டி இணைச்சாச்சு.
சொல்லுங்க.
இதை வந்து இந்த டேப் லேஸை வச்சு இப்படி அட்டாச் பண்ணி இப்படி சுற்றி ஒரு தையல் போட்டுறணும்.
சைடு பைபிங் ஜாயின் பண்ணியாச்சு. லஞ்ச் பேக் ரெடி ஆயிடுச்சு. Group A team.